பாவம் பூமாரி, எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்தது தான் வந்துச்சு, குடும்பத்தை ஒரு வழி ஆக்கிட்டு போயிருச்சு. சின்ன பிள்ளைன்னு கூட யோசிக்காம எப்படி தான் இப்படியெல்லாம் இருக்குன்னே தெரியல. சரி, சீக்கிரம் இந்த பையன் சாப்பாடையும் கொண்டு போய் கொடுப்போம்.
ஏமாமா இருந்துட்டு போகலாம், இப்படி திடுதிப்புன்னு கிளம்புறேன்றீங்க. எல்லாரும் இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
இல்லைங்க மாப்பிள்ள, அங்கேயும் வேலையெல்லாம் கிடக்குங்க. அப்படி அப்படியே போட்டுட்டு வந்துட்டோம். புள்ளைய பார்க்கணும்னு ஆசையில. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அடுத்த தடவை வரும்போது நாங்க இருந்துட்டே போறோம்.
போன தடவையும் இப்படிதான் சொன்னீங்க, வந்து இருந்துட்டு போறேன்னு. இப்போ இப்படி சொல்றீங்க.
வாரம் வாரம் மாப்பிள்ள, வராம எங்க போறோம்? எங்க புள்ள வீடு, நாங்க வராம இருப்போமா? அதெல்லாம் கண்டிப்பா வருவோம்.
சரிங்க மாமா, நீங்க எப்ப வேணாலும் வரலாம், எத்தனை நாள் வேணாலும் இருக்கலாம். இங்க யாரும் உங்களை எதுவும் சொல்ல போறது இல்ல. உடம்ப நல்லா பாத்துக்கோங்க, அத்தை உடம்பு பாத்துக்கோங்க.
ஆ பார்த்துக்குறோம்.
அப்புறம் மறுபடியும் வளகாப்பு போடுற மாதிரி இருந்தாலும் இருக்கும். அப்போ ஃபோன் பண்றேன், எல்லாரும் வந்துருங்க.
ஆ கண்டிப்பா வந்துடுறோம்.
அப்ப வீட்டில் என் பிள்ளைலாம் என் வீட்டில் இருக்கும்போது ஒரு நாள் கூட கரண்ட் இல்லாமல் இருந்ததில்லை. அப்படி வளர்த்த பிள்ளைய இன்னைக்கு கரண்ட் இல்ல, இருட்டுக்குள்ள குடும்பம் நடத்துற. இதெல்லாம் எங்கிட்டு போய் சொல்றது? கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க.
ஆ சரிங்க அத்தை. அது கொஞ்சம் இதெல்லாம் பண்றதுக்கு 50,000 ஆகும் நாங்க. அதுதான் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கு, கொஞ்சம் காசு எடுத்துட்டு பண்ணலான்னு. அதான் நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, சீக்கிரம் அதை பண்ணிடுறேன்.
அதுவும் இல்லாமல் ஊருக்குள்ளே ஏதாவது ஒரு வாடகைக்கு ஒரு வீட்டை பார்த்து போக வேண்டித்தானே. அதுவும் யாரும் இல்லாத நட்ட நடு காட்டுக்குள்ளே ஒரு குடிசையை போட்டுக்கிட்டு எதுவும் பூச்சி பட்டா ராத்திரி நேரத்தில் வந்து பூந்தா கூட தெரியாது.
ஏய், என்னடி பேசிக்கிட்டு இருக்க? வாயில நல்ல வார்த்தையே வராதா உனக்கு?
நான் என்னத்தை தப்பா பேசிவிட்டேன்? நீங்க ஆம்பளைங்க, நான் இடத்துக்கு போவீங்க வருவீங்க, 24 மணி நேரமும் வீட்டுக்குள்ளேயே இருப்பீங்க. பொம்பளை பிள்ளை வீட்டுக்குள்ள இருக்கா, ஏதாவது பூச்சி பட்டா உள்ள வந்து பூந்துருச்சுன்னா அவ என்னன்னு ஓடுவா, யாருன்னு கூப்பிடுவா?
இங்க பாரு, அவங்க என்ன காசு வச்சுக்கிட்டா அது இதுன்னு பார்க்க மாட்டேங்கன்னா வைக்க மாட்டேன்றாங்க. இப்போதைக்கு எதுவும் இல்லை, அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்து கட்டுவாங்க.
இந்த மாதிரிலாம் ஒன்று இருக்கா? இதெல்லாம் பத்தி யோசிக்காம இல்லை நான் இருந்திருக்கேன்.
என் வீட்டில் இருக்கும்போது ஒரு நாள் கூட அந்த பிள்ளைய கஷ்டப்பட விட்டதில்லை. ஆனால் இன்னைக்கு எல்லாத்துக்கும் வடிச்சு கொட்டுறதுலேருந்து புழுக்க வேலை பார்க்கறதுலேருந்து எல்லாம் என் புள்ள தான் செய்யறா.
ஏய், நீ வாய் மூடுறியா இல்லையா?
அத்தை அதெல்லாம் கவலையப்படாதீங்க, மகாவை நான் நல்லா பார்த்துப்பேன்.
என் பிள்ளைக்கு இன்ஜினியரிங் மாப்பிள்ளை, அப்புறம் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் மாப்பிள்ளைங்க எல்லாம் வந்துச்சு. எல்லாம் என் மருமக காரியால கெட்டு போச்சு. இன்னும் இப்போ மட்டும் கல்யாணம் ஆகலைன்னா அவள் இன்ஜினியர் வீட்டுக்கு போய் வாழ வேண்டியவ இன்னைக்கு குடிசையில போய் வாழ்றா. பார்க்கும்போது வயிறு வாயலான்னு தான் எரியுது.
இவ வாய் நேரம் பஸ்ஸும் வந்து தொலைய மாட்டேங்குது. ச்சீ.
அப்படி தங்கம் தங்கமா வளர்த்த புள்ள இன்னைக்கு கஷ்டப்படுறான்னு நினைக்கும் போது பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது.
மாப்பிள்ள, உங்களுக்கு வேலை எதுவும் இல்லைங்களா?
ஆ வேலைதாங்க மாமா.
பஸ் வந்தா நாங்க ஏறி போய்க்கிறோம், நீங்க கிளம்புங்க.
இல்லைங்க மாமா, பஸ் ஏற்றி விட்டு போறேன்.
நான் பாத்துக்கிறேன் மாப்பிள்ள, நீங்க கிளம்புங்க.
இல்லை மகா எதுவும் சொல்லும்.
மகாலாம் எதுவும் சொல்ல மாட்டா, நீங்க கிளம்புங்க, நாங்க போய்க்கிறோம்.
ஆ சரிங்க மாமா. போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. அத்தை பார்த்து பத்திரங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ள, நாங்க போனோடனே மகா ஃபோனுக்கு ஃபோன் பண்ணிடுறோம். சரிங்களா? வரோம்.
ஏன்டி உன் புத்தி இப்படி போய்கிட்டு இருக்கு? அந்த பையன் நம்ம புள்ளைய எப்படி தங்கம் தங்கமா தாங்குறான். பஸ் வந்துருச்சு, போ ஏறு. இனிமே இந்த ஊர் பக்கம் வரணும்னு கூட நீ நினைச்சு பார்க்காத, ஏறு.
மூஞ்சு மோரக்கட்டையும் பாரு.
அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா. நான் தான் ஸ்கூல்ல எனக்கு சாப்பாடு போடுறாங்கல்ல காலையில மத்தியானம்னு, நான் அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, அவன் சாப்பாடு வேலை முடிஞ்சுது, இப்ப நான் எங்க சாப்பிடட்டும்?
நடுத்தெருவுல போய் உட்காந்து சாப்பிடு, வயிற்றுல கொட்டிக்காத. வீட்டுல இந்த மொத்த மளிகை சாமானையும் அள்ளி கொட்டி குழம்பு வைக்கிறேன்னு நாஸ்தி பண்ணிவிட்டு பேசுற பேச்சு இப்ப.
உனக்கெல்லாம் என் அருமை தெரியலடி, உனக்கெல்லாம் என் அருமை தெரியல. நான் வச்ச குழம்பு கொஞ்சோண்டு சுண்டா வச்சிருந்தேன்னு வச்சுக்கவே அம்புட்டு ஒரு ருசி வந்திருக்கும். எடுத்து பார்த்தா குழி தோண்டி புதைச்சு விட்டேன். இப்ப பட்னியா கடை. எனக்கு என்ன வந்துச்சு? எனக்கு ஒரு 100 ரூபா கூட நான் கடையில வாங்கி சாப்பிடுறேன். இனிமே ஊர் உலகத்துல யார் வீட்லயாவது அவன் புருஷன் அதை செய்யறான், இவன் புருஷன் இதை செய்யறான், அப்படி இப்படின்னு எதையாவது ஒண்ணு வீட்டுக்குள்ள வந்து சொல்லிக்கிட்டு கடந்த அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன். மொத்த மளிகை சாமான் இல்ல, வீட்டுல இருக்க மொத்தத்தையும் அள்ளி கொட்டி குழம்பு வச்சிருவேன், தெரிஞ்சுக்க. முதல்ல இந்த வீட்டுல ஒரு டிவி எடுத்து போட்டு உடைக்கணும். அதனால தான் நீங்களா கெட்டு போறது. அதுல பார்த்துப்புட்டு புருஷன் அதை தாங்குறான், புருஷன் இதை தாங்குறான்னு சொல்ல வேண்டியது. அப்புறம் நம்ம அதை செஞ்சோம்னா நம்மளை தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியது. வழிய விடு.
போ.
போயிட்டு வரேன்.
போயிட்டு வா. அவன் அவன் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு பாத்துக்கிட்டாங்க. என்னை பத்தி ஒரு நிமிஷமாவது யோசிச்சாங்க. பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா.
என்ன முதா, அதுக்குள்ளேயும் நேரமாயி போச்சா? ஐயோ, பாத்திரம் வேற கிடக்குது. சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டேன், பாத்திரத்தை மட்டும் கழுவி வச்சுட்டு வந்துடுறேன், போயிடலாம்.
ஐயோ அது இல்லக்கா.
வேற என்ன?
ஏக்கா, நேத்து மகாவோட புருஷன் சந்தோஷ் சமைச்செல்லாம் கொடுக்குறான்னு ஒரு வார்த்தையை சொல்லிப்புட்டேங்க்கா. உடனே காலையில எந்திரிச்சு இந்த ஆளு வீட்டில் இருக்க மொத்த மளிகை சாமான் ஒரு கடுகு கூட வைக்காம மொத்தத்தையும் அள்ளி கொட்டி சமைக்கிறேன்னு ஒரு குண்டா நிறைய குடத்துல வந்து மொத்த தண்ணியை ஊத்தி குழம்பு வைக்கிறேன்னு நாஸ்தி பண்ணிவிட்டாங்க. சரி சாப்பாடையாவது ஒழுங்கா வச்சான்னு பார்த்தா குழச்சு கூழாக்கி வச்சு புட்டாங்க. மனுஷன் தின்ன பாடு இல்ல, மொத்தத்தையும் எடுத்து குப்பையில தான் கொட்டுனேன்.
ஐயோ, என்னடி சொல்ற?
இன்னைக்கு குழம்பு வச்சதுதாக்கா வச்சேன். சின்ன தாச்சில வச்சிருந்தா பரவாயில்ல, பெரிய அண்டாவில வச்சு மொத்தத்தையும் எடுத்து வெளியே கொட்டுற மாதிரி ஆகி போச்சுக்கா. வீட்டுல ஒரு கடுகு கூட இல்ல. சாப்பாடு இருந்தா போட்டு வாக்கா, சாப்பிடுறதுக்கு பசிக்குது.
இரு இரு, இந்த எடுத்துட்டு வரேன்.
மனுஷனா இவெல்லாம்.
சரி இந்த சாப்பிடு.
எப்படியோக்கா நீ இருக்கனால என் நேரங்காலம் ஓடுது. நீயும் இல்லைன்னா என்ன பண்றது?
எப்படி வீட்ல எது செஞ்சாலும் ஏக்கா நான் வைக்கிற குழம்பு ருசியே இல்லை, நீ கொஞ்சம் குடுக்கான்னு வந்து வாங்கிட்டு தான் போற. இதுல என்ன வந்துச்சு? சாப்பிடு.
ம்.
அக்கா.
என்ன மகா, பள்ளிக்கூடத்துக்கு போற மாதிரி பைய தூக்கிட்டு போற?
ஆமாக்கா, பூமாரி உமா வீட்டில் இருக்கா, அதான் பையன் கொண்டு போய் கொடுப்போன்ட்டு தான் போகிறேன்.
ஓ சரி சரி.
அக்கா, அம்மா அப்பாலாம் ஊருக்கு கிளம்பிட்டாங்க, இன்னைக்கு வேலைக்கு வரேன். கொஞ்சம் என்னையும் கூட்டிகிட்டு போகிறீங்களா?
சரிம்மா, அப்பனா இந்த முக்கு கிட்ட நிக்கிறியா? வந்துடுறோம்.
ஆ சரிங்கக்கா.
ஆ சரிம்மா.
அமுதாக்கா, என்ன கலகலன்னு பேசுவீங்க, அமைதியாக இருக்கீங்க?
அவளே வெறி பிடிச்சி கிடக்குற, நீ வேற. அவ இருக்க வெறியில வாயை கொடுத்தோம்னா நம்மளே கொதறி எடுத்துருவா. நீ கிளம்பு.
ம் சரிங்கக்கா.
சரி, அப்ப நாங்க போற வழியில பையன் எடுத்துக்கிட்டு போயிடுறோம்.
ஆ சரிங்க.
பூமாரி, இந்த 10 ரூபா இருக்கு, இதுல ஏதாவது கடையில வாங்கி சாப்பிட்டுக்க.
இல்ல மாமா, அதெல்லாம் வேண்டாம்.
அங்க பிள்ளைங்க எல்லாம் மத்தியானத்துல கடை கடையில வாங்கி சாப்பிடுங்கல்ல, சாப்பிடு.
வேண்டாம் மாமா அதெல்லாம்.
வாங்கிக்கடி, கடையில் ஏதாவது வாங்கி சாப்பிடுவல்ல. பிள்ளைங்களாம் சாப்பிடும்போது நீ பொக்குன்னு இல்லை வாயை பார்த்துக்கிட்டு இருப்ப.
எக்கா, ஒரு தடவை சாப்பிட்டு பழகுனா அப்புறம் அதே மாதிரி பழக்கமாயிரும்க்கா. அதுக்கப்புறம் மாமா இப்போ கொடுப்பாரு, அதுக்கப்புறம் சும்மா சும்மா நான் எங்கே போவேன்? அதான் வேண்டாம்.
ம் சரி.
என் குழந்தைய என்னமோ சொல்லுது, ஆனா ஒண்ணும் புரியல. சரி வா போவோம்.
பூமாரி, ஏன் வீட்டுக்கு வரல, இங்கேயே இருந்துக்கிட்ட?
அண்ணி.
அண்ணி, நான் தான் நீ இருக்க சொன்னேன், எனக்கு ஒத்தையில் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு. நீ எதுவும் சொல்லாத உமா, நீ சொல்லு, எதுக்கு என்னை விட்டுட்டு இருந்த நீ இங்கே?
இல்லை அண்ணி, அது
இங்கே பாரு, எல்லாம் எனக்கு தெரியும், என்கிட்ட நடிக்காத சரியா?
இல்லை அண்ணி, அது
சாயங்காலம் பள்ளிக்கூடம் முடிஞ்சோடனே நீ வீட்டுக்கு வர சரியா? வீட்டுக்கு வராமல் நீ இருந்த அப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. இல்லை நீ பூமாரி என் கூடயே இருக்கட்டும், சொன்னா புரிஞ்சுக்கோ உமா. இங்கே பாரு பூமாரி, ராத்திரி நீ வீட்டுக்கு தான் வர, அதை தவிர்த்து நீ வேற ஏதாவது பண்ணுன அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது சரியா?
சரி சரி, பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆகி போச்சு, மத்ததெல்லாம் வந்து பேசிக்குவோம்.
உன் பேகு அப்புறம் இதில் சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சரியா? சாப்பிடு, எதுவும் மிச்சம் வைக்கக்கூடாது சரியா? பார்த்து பத்திரம் சரியா?
சரிங்க அண்ணி.
சரி போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க, பார்த்து பத்திரம் பூமாரி. அவ என்ன சொன்னா உன்கிட்ட? இல்லை நீ என்கிட்ட அவ எதுவும் சொல்லலை. நடிக்காத உமா, என்ன சொன்னா? ஐயோ சத்தியமாக தான் அண்ணி, அவ என்கிட்ட எதுவும் சொல்லலை, இருக்கணும்னு சொன்னா அவ்வளோதான். எங்கள் அம்மா வந்ததுலேருந்து ஏதேதோ பேசியிருக்காங்க உமா, அதான் புள்ள மனசு வேதனைப்பட்டு இங்கே வந்திருக்கா. எனக்கு அவ நேத்தெல்லாம் வீட்டில் இல்லைன்னொன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. அதான் காலையில் வெள்ளனையாக வருவோன்னு சொல்லி பார்த்தா அம்மா அப்பாலாம் ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு தான் சரி சீக்கிரம் வருவோன்னு வந்தேன். சரி அண்ணி, அவ ஒன்றும் சொல்லலை, நீங்கள் போயிட்டு எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? இல்லடாமா, மனசு ரொம்ப வேதனையாக போயிடுச்சு எனக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாப்பிட்டீங்களா நீங்கள்? இல்லை, இனிமேல் தான் போய் சாப்பிடணும். சரி வாங்க, வந்து சாப்பிடுவீங்க. வேலைக்கு வேற போகணும், அதனால நான் கிளம்புறேன். சரி போகிறதெல்லாம் போகலாம், வாங்க முதல்ல வந்து சாப்பிடுங்க வாங்க.
ஐயோ, வாமிட் வந்துட்டே இருக்கேன் நிற்காம.
C C C C C C.
கன்றாவி கன்றாவி, மனுஷன் மக்க வீட்டுல இருக்கிறதா என்னது? ஏறு, நீ ஒரு பாண்டை, உன் குடும்பத்துல உள்ளவங்கள பாண்டை. இப்படி மனுஷன் மக்க இங்கேதான் உட்காருவோம் வைப்போம். இந்த இடத்துல போய் வாந்தி எடுத்து நான் அடிச்சிட்டு இருக்கியே, கருமம். நாத்த குப்புடு தூக்குது கருமம். சீ,
இங்கே பாருங்க, நான் ஒன்றும் வேணும்லாம் இருக்கலை. அதுவும் இல்லாமல் இங்கே போய் யார் வந்து உட்கார போகிறா? எனக்கு வாமிட் வருது, அதான்.
வாந்திட்டு வருதுன்னா வேற எங்கிட்டாவது போ, அதை விட்டுவிட்டு வீட்டுக்கு பின்னாடி சீ நார் அடிச்சிட்டு இருக்க. சரியான பாண்டை குடும்பம்னா சரியால இருக்குது.
இங்கே பாருங்க, என் குடும்பத்தை பற்றியெல்லாம் பேசாதீங்க.
ஐயே, அப்படித்தாண்டி பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். நிக்கவே முடியல, அம்பிட்டு அருவருப்பா இருக்குது.
ஏன் நீங்களே ரெண்டு பிள்ளைய பெற்றிருக்கீங்கல்ல, ஏன் உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒன்றும் வரவே இல்லையா? என்னமோ எனக்கு தான் வந்த மாதிரி பேசுகிறீங்க.
இங்கேடி உனக்கெல்லாம் வாயிலன்னு வச்சுக்க நாய் தூக்கிட்டு போயிடும்.
சும்மா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க.
தேவையில்லாம பேசுறேனா? வீட்டுல திங்கிற சொத்துக்காவது ஒரு வேலை வெட்டின்னு பார்க்கணும். ஏதோ மாசமா இருக்கலாம் மசக்கையா இருக்கலாம், ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டாளாம். அதெல்லாம் உன் அப்பா வீட்டோட, இது என் வீடு, இங்கே நான் சொல்றதுதான்.
இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஏண்டி வீட்டுல திங்கிற சோத்துக்காவது உருப்படியா வேலை வெட்டிய பாருடி. எப்ப பார்த்தாலும் மூலையில மூலையில உக்காந்துக்கிட்டு C C C C C. இந்த மாதிரி பிள்ளைகளெல்லாம் பார்த்தாலே தூக்கி போட்டு மிதிக்கணும் தான் எனக்கு தோணும்.
எனக்கும் அப்படிதான். மருமவளை கொடுமைப்படுத்துகிற மாமியார்களை பார்த்தா தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தோணும்.
என்னது தூக்கி போட்டு மிதிப்பி?
கைடி கைடி கைடி, விடு விடு விடு. ஆ, வெடிக்குது வெடிக்குது, விடுடி.
யாருக்கிட்ட கையை ஓங்குறீங்க? கையை முறிச்சிருவேன்.
ஏய் விடுடி. ஏய் மாமியார்னு கூட பார்க்காம என்னடி பண்ணிட்டு இருக்க? ஏய் விடுடி.
பின்ன என்ன, நானே உடம்பு முடியலன்னு வாந்தி எடுத்துட்டு இருந்தா வேணும்னு ரொம்ப எகத்தலமா பேசிட்டு இருக்கீங்க. நீங்களும் ஒரு பொண்ணு தானே, ஏன் உங்களுக்கெல்லாம் வரவே வராதா? வராம தான் இருந்தீங்களா?
ஏய் விட்டுடி. ஆ டேய் சரவணா, டேய் சரவணா.
கூப்பிட்டா நான் என்ன பயந்துருவேனா? நான் என்ன அடிமையா உங்களுக்கு அது இதுன்னு புழுக்க வேலை பார்க்கறதுக்கு?
டேய் சரவணா, டேய் காது கேட்காதவனே.
என்னாச்சு அம்மா கத்துற சத்தம் கேக்குது? அம்மா,
ஏய் சரவணா, இங்க பாருடா அவன் என்ன பண்றானே.
ஏய் வித்யா,
ஆத்தி காப்பாத்துவான்னு பார்த்தா காலை வாரி விட்டானே.
எந்திரிங்கம்மா எந்திரிங்க. வயசுல மூத்தவங்க பெரியவங்க, நீ பாட்டுக்கு கைய முறிக்கிற.
சரவணா, உனக்கு முதல்ல என்ன ஆச்சுன்னு தெரியுமாடா?
அடிச்சி வாய மூடு. ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்க. உன் வீட்டுல எப்படி இருந்து இங்க எப்படி இருக்குன்றத முதல்ல ஞாபகம் வச்சுக்க. உன் வீட்டுல உனக்கு ஒரு ரூபா சோறு கூட போடுறதுக்கு யோசிச்சாங்க. ஆனா என் அம்மா பாவம் புள்ளத்தாச்சி புள்ளன்னு சோறும் போட்டாங்க. அதுக்கு நீ குடுக்கற இது இதுதானா?
ஏய், முதல்ல நான் சொல்றதை கேளுடா.
இங்க பாரு, நீ சொல்றதெல்லாம் கேட்டு என் வாழ்க்கையே போனதுதான் மிச்சம். என் படிப்பு போய் எல்லாமே போச்சு. இனிமே ஒழுங்கா இருக்கிற மாதிரியா இருந்தா இரு, இல்லையா இப்பயே நீ கிளம்பு.
டேய்,
எதுக்குடாப்பா புள்ள தச்சு புள்ளைய வீட்டை விட்டு துரத்தணுன்ற பேரு நமக்கு வரணுமா? அந்த பாவத்தை வேற நம்ம கொட்டிக்கணுமா? வேண்டாம் விடிய, ஒரு மூலையில இருந்துட்டு போறா.
பாரு, என் அம்மா எங்க, நீ எங்க?
சரவணா, இதுதான் நீ என்ன புரிஞ்சுக்கிட்டதாடா?
இங்க பாரு, உனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இதுக்கப்புறம் எங்க அம்மா கிட்ட கைய ஓங்குறது, காலை ஓங்குறது இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிட்ட இப்பயே வெளியே தள்ளிடுவேன்.
சரி விடிய விடிய விடு.
நீங்க வாங்கம்மா உள்ள.
இவன் கூட தான் இத்தனை வருஷமா பழகணும்னு நினைக்கும் போது எவ்வளோ கேவலமா இருக்கு. ஒரு நிமிஷம் கூட நான் தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்றது அவனுக்கு தோணலை. நான் பண்றது எல்லாமே தப்புன்னு சொல்றான். ஆனா அவங்க அம்மா என்னை ஓங்கிக்கிட்டு அடிக்க வந்தது சரி, என் அம்மா அப்பாவை கேவலமா பேசுறது சரி, என்ன அசிங்கமா பேசுறதெல்லாம் சரி. ஆனா நாங்க திருப்பி எதையும் காட்டக்கூடாது.
என்ன ஒரு நியாயமா இருக்கு?
இருக்கு இவங்க வீட்டில் நம்ம இருக்கோன்றதுக்காக நம்ம பொறுத்து போகணுமா? இவங்க என்ன பண்ணணும்னாலும்.
என்னம்மா நேரமா வந்துட்டியா?
இல்லைங்க்கா, இப்பதான் வந்தேன்.
சாப்பிட்டியா?
ஆ, உமா வீட்டில் தான்க்கா சாப்பிட்டேன்.
சரி போலாமா?
என்ன அமுதாக்கா, கோவத்தில் எதுவும் இருக்கீங்களா? பேசவே மாட்டேங்கிறீங்க. கோவமா? என்னத்த சொல்றது, அது பெரிய கதை, அங்கே போய் பார்த்துக்கலாம். சரி வாங்க போவோம். சரிங்கக்கா.
பின்னாடி பக்கமெல்லாம் கூட்டி விடுவோம் கூட்டி விடுவோம்னா கூட்டி விடுறதுக்கு நேரமே அமைய மாட்டேங்குது. இன்னைக்கு தான் நேரம் கிடச்சிருக்கு, எல்லாத்தையும் கூட்டி சுத்தம் பண்ணி விடுவோம். அப்பதான் நாளையிலேருந்து வேலை வெட்டி எதுவும் பார்க்க முடியும். சும்மா வீட்டிலேயே கடந்து என்ன பண்ணுறது? வேலைக்கு போனால் ஏதோ ஒரு வருமானமாவது வரும். வீட்டுக்குள்ளேயே இருந்தால் அதுவே ஒரு மாதிரி தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு. என்னமோ ஒரு மாதிரியே இருக்கு.
அப்பா, ஐயோ என்ன வலி வலிக்குது தெரியுமாடா தம்பி. அம்மா,
நான் முறிச்சது அந்த கை, இது சீன் போடுறது இந்த கை. இதுலேருந்தே தெரியல இது சரியான ஃப்ராடுன்னு.
அம்மா, நீங்க எதுவும் நினைக்காதீங்கம்மா, உங்களுக்கு எதுவும் இல்லம்மா, நான் பாத்துக்கிறேம்மா.
என் வீட்டுக்கு தெரியாம உன்னை சந்தோஷப்படுத்தணும்னு எத்தனையோ நான் செஞ்சிருக்கேன்டா. ஆனா நீ இவ்வளோ சுயநலவாதின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இனி நானும் என் சுயநலத்தை காட்ட வேண்டிதான்.
மவனே, இதுக்கு தாண்டா சொன்னேன், நான் பார்க்குற பிள்ளைய நீ கட்டிக்கேன்னு. நான் பார்த்த பொண்ணா இருந்தா இப்படி என்ன கையை முறிச்சிருப்பாளா, இல்லை வேற எதுவும் தான் பண்ணியிருப்பாளா?
இந்நேரத்துக்கு நீ பார்த்த பொண்ணா இருந்தா நீ தூங்கும்போது உன் கபாலத்தை பொளந்திருப்பா.
போயும் போய் வீட்டுக்கு மருமவளை கூட்டிட்டு வருவான்னு பார்த்தா சாத்தானை கூட்டிட்டு வந்திருக்க.
சாத்தா என்ன பண்ணுன்னு இன்னும் கொஞ்ச நாள்ல நீயே பாப்ப.
அம்மா எங்கம்மா அவ ஒரு ஆளுன்னு அவளை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எதுவும் இல்லைல்லம்மா. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவ்வளவுதாம்மா, நான் உயிரே விட்டுருவேம்மா.
ஷப்பா, இது உலகமகா டிராமாவா இருக்கே. அதை நான் முறிச்சதே கையை தான். என்னமோ உயிர் போய் உயிர் வந்த மாதிரி என்ன சீனு விடுறாங்க. எனக்கு வர ஆத்திரத்துக்கு ரெண்டு பத்தி செவுத்துல வச்சு அப்படியே ஒரே தேய தேய்ச்சிடணும் போல வருது.
சரோசா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? மாட்டுக்கு புல்லு கட்டை எதுவும் எடுத்து வைக்காம மாடு கத்திக்கிட்டு கிடக்கு. சரோசா, சரோசா. சரி, நம்மளே புல்லு எடுத்து வைப்போம். தூங்கிட்டு இருக்காளா என்னவோ தெரியலையே. மாடு கத்துற சத்தம் கூட கேட்க மாட்டேங்குது. அப்படி என்ன தூக்கம் வீட்டுல? லட்சுமியே கத்தாத, இந்த வாரண்டி. இந்த லட்சுமி, உங்க அம்மா தூங்கிட்டு இருப்பா போல இருக்கு, அதான் புல்லுக்கட்டை எடுத்து வைக்கல. சாப்பிடு சாப்பிடு. ஏண்டியம்மா இப்ப புல்லுக்கட்டை தள்ளி விட்ட? பசின்னு தானே கத்திக்கிட்டு கிடக்குற. ஐயோ, வயிறு வலி வந்துருச்சு என்னமோ தெரியலையே. இல்லையே, அப்படி ஒன்றும் இல்லையே. லட்சுமி, என்ன தங்கம் உனக்கு ஆச்சு? ஏண்டியம்மா அப்படி கத்துற? என்ன ஏதுன்னு தெரியலையே. என்ன அங்கேயே பத்து கத்துறா? அட கடவுளே, சரோசா, சரோஜா, சரோஜா, என்னடியம்மா ஆச்சு உனக்கு? சரோஜா, சரி தூக்கி உட்கார வைப்போம். சரோஜா, சரோஜா, இங்க பாரு சரோஜா, சரோஜா இங்க பாருமா, இங்க பாரு சரோஜா. ஐயோ, என்ன ஏதுன்னு தெரியலையே. இதுக்குதான் லட்சுமி கத்திக்கிட்டு கிடந்தாளா? தண்ணி எடுத்துட்டு வந்து தெளிப்போம். சரோஜா, சரோஜா, என்னமாச்சு? ஏமா கீழே விழுந்து கிடக்குற?
என்னன்னு தெரியலங்க, திடீர்னு ஒரு மாதிரி தலை சுத்து மாதிரி வந்துச்சா, கூட்டிக்கிட்டு தான் இருந்தேன். அப்படியே மயங்கி விழுந்துட்டேன் போல. எனக்கு ஒன்றுமே தெரியலங்க, நிதானமே புரியல.
அட கடவுளே, ஐயோ, ஒத்தையில உன்னை விட்டுட்டு போயிட்டனே. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா பக்கத்துல இருந்து பார்த்து இருந்திருப்பனே.
ஒன்றும் இல்லை, எதையும் நினச்சி கஷ்டப்படாதீங்க.
என்ன ஒண்ணும் இல்ல, மயங்கி விழுந்து கிடக்குற. நான் வரதுக்கு லேட் ஆகி போயிருந்து ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போயிருந்தா என்ன பண்ணி இருக்குது? நம்ம வீட்டு லட்சுமி கத்திக்கிட்டே கடந்தா, அதனாலதான் எனக்கு என்னடான்னு பார்த்தா கடைசியில நீ மயங்கி விழுந்து அவ கத்திக்கிட்டு கிடக்குற. சரி எந்திரி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம், எந்திரி.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, நீங்கள் எதையும் நினச்சிக்காதீங்க.
என்ன ஒண்ணும் இல்ல?
ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போயிருந்தா என்ன பண்ணிருக்குது? உனக்கு ஏதோ ஒண்ணு ஆயிருந்தா நான் மட்டும் என்ன உசுரோடையா இருப்பேன்? எந்திரி எந்திரி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருவோம்.
அட எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்க பதறி என்னையும் பதற அடிச்சிடாதீங்க.
இங்க பாரு, இந்த வயசுல இந்த மாதிரி மயக்கம் தலை சுத்தெல்லாம் வந்துச்சுனாலும் என்ன ஏதுன்னு போய் பார்க்கணும். அதை விட்டுப்புட்டு சும்மா விட்டுக்கிட்டு இருந்தாலும் வச்சுக்க, அப்புறம் பெரிய நோயாகிது இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அட அதெல்லாம் நோய் இல்லை ஒன்றும் இல்லை, காலையில இன்னும் சாப்பிடல அதுதான்.
சாப்பிடலையா? இத்தனை வருஷமா தான் பகல்ல சாப்பிடாம காட்டு வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு பார்த்தேன். இப்ப புதுசா மயக்கம் வருதுன்னா?
அட ஒன்றும் இல்லை, நீங்க கம்முன்னு இருங்களே.
நீ எந்திரி, ஆஸ்பத்திரிக்கு போவோம். எனக்கு பட படன்னு வருது. எந்திரி எந்திரி.
ஒன்றும் இல்லைங்க, எந்த விடுங்க.
இங்க பாரு, எந்திரின்னு சொன்னேன், எந்திரி. இப்ப எனக்கு நல்லா வாங்கிருவ சொல்லிவிட்டேன், எந்திரி.
ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் கேட்க மாட்டீங்க நீங்க.
ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா என்ன பண்றது? நானும் வரத்துக்கு லேட்டா இருந்தா ஐயோ கடவுளே, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் கேட்கவும் மாட்டேங்கிறீங்க.
வா வா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே உனக்குள்ள இருக்கிற நோயெல்லாம் வெளியும் சொல்ல மாட்டேன், மறைச்சு மறைச்சு வச்சுக்குவேன். இப்ப பாரு, ஒரு காய்ச்சல் தலைவலினா கூட ஆஸ்பத்திரி பக்கம் போக மாட்டேன். ஏதா இருந்தாலும் பிள்ளைக்கு செலவு பண்ணணும், அதனால ஆஸ்பத்திரிக்கு போனால் செலவாயிரும் செலவாயிரும்னு அப்படி சேர்த்து வச்சு இன்னைக்கு யார் வந்து உனக்கு துணைக்கு இருக்கா? மயங்கி விழுந்து கிடக்குற. போற வரவங்க கூட யாரும் வந்து பார்க்கல. வா.